ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, படபடன்னு வருதும்பாங்க, சில பேர் மயக்கமாக வருதும்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அரித்மியான்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து சில பேருக்கு வந்து இருதயம் வந்து அதிக அளவு துடிக்கும். நார்மலாக எழுபதுலேருந்து நூறு தடவை தான் துடிக்கும் துடிக்கணும். ஆனால் இந்த அரித்மியா உள்ளவங்களுக்கு அதிகமாக துடிக்கும், கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு வரைக்கும் போயிடும். இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு இம்மீடியட்டாக வந்து எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டி வரும். அது மட்டும் இல்லை, ஹார்ட் பிளாக் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹார்ட் பிளாக் வந்துட்டோன்னா, அதாவது first degree, second degree, third degree heart block வந்தோன்னா இருதயம் வந்து துடிக்கிறது ரொம்ப குறையும். இவங்களுக்கு தான் இந்த பேஸ்மேக்கருங்கிற கருவி பொருத்த வேண்டியது வரும். இதுவும் இந்த சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப காமன். அடுத்தது வந்து இந்த கார்டியோ மயோபதின்னு ஒரு வியாதி இருக்குது. அது என்னென்னா ஹார்ட் ரத்த குழாயை அஃபெக்ட் பண்ணாது, ஹார்ட்டில் உள்ள வால்வுகளையும் அஃபெக்ட் பண்ணாது. ஹார்ட் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு மசில் தேவை. கையை நீங்கள் மடக்கி நீட்டுறதுக்கு எப்படி கால் நடக்கிறதுக்கு காலில் மசில் பலம் போகுமோ அதே மாதிரி இருதயம் சுருங்கி விரியறதுக்கு ஹார்ட்டில் வந்து மசில் இருக்குது. இந்த மசில் வந்து வீக் ஆயிரும். இதுக்கு பேர் வந்து கார்டியோ மயோபதின்னு பேர். இதுவும் வந்து டயக்னோசிஸ் வந்து ஏர்லி ஸ்டேஜில் பண்ணுனா அதுக்கு வந்து மருந்துகள்லாம் இருக்குது. சுகர் உள்ளவங்களுக்கு இந்த கார்டியோ மயோபதி வர்றதுக்கு சான்ஸ் அதிகம். இவங்களுக்கு இதுக்கு பேர் வந்து டயபெட்டிக் கார்டியோ மயோபதின்னு பேர். இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா சுகர் வந்தால் ஹார்ட் அட்டாக் மட்டும்தான் வரும்னு கிடையாது. ஹார்ட் அட்டாக் வரலாம், ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம், கார்டியோ மயோபதிங்கிற வியாதி வரலாம், அரித்மியாஸ் வரலாம். அதில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக துடிக்கிற ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் இல்லாட்டா ஹார்ட் பிளாக் மாற வியாதிகளும் வரலாம். அது மட்டும் இல்லை, ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய இரத்த கொதிப்பு வியாதி இருக்கு இல்லையா, அது வந்து சுகர் உள்ளவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி ஹைப்பர் டென்ஷன் உள்ளவங்களுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஹைப்பர் டென்ஷனும் இந்த டயபெட்டிஸும் வந்து அக்கா தம்பி மாதிரி, ட்வின்ஸ் மாதிரி. அது வந்தால் இது வரும், இது வந்தால் அது வரும். எப்போ வருங்கிறது சொல்ல முடியாது. அதனால் இந்த இருதயத்தை நீங்கள் நல்ல முறையில் வச்சுக்கிடணும் அப்படின்னா உங்களுடைய சுகரை கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்கிடணும். தவறாது உடற்பயிற்சி பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் சாதாரண உடற்பயிற்சி பண்ணால் போதும். வாக்கிங், டயட் கண்ட்ரோல், ஸ்மோக் பண்ணக்கூடாது, ஆல்கஹால் எடுத்துக்கிடக்கூடாது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா சுகர் இருந்தாலும் சுகர் இல்லாதவங்க இருதயத்தை விட நல்லாவே நீங்கள் பா பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ சுகர் பேஷண்ட்டு சுகர் இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வந்து சின்ன வயசில் இறக்குறவங்கள விட நல்லாவே சுகாதாரமாக ஆரோக்கியமாக இருக்காங்க. அதனால் உங்களுடைய இருதயத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களோட முக்கியமான கடமை.